நீல நினைந்தடியேன் உனை நித்தனும் கை தொழுவேன். வாழன கல்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோழிலியம் பெருமாள் குண்டையூர்ச்சில நெல்லு பெற்றேன். ஆழிலையம் பெருமான் அவை அட்டி தரப்பணியே. ஆழிலையம் பெருமான் அவை அட்டி தரப்பணியே. அட்டி தரப்பணியே. அட்டி தரப்பணியே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது நமச்சிவாய வாழ்க இல்லத்தின் அடுத்த நாள் நிகழ்வு. காலையில் அந்த 4 to 6 வந்து உங்களுக்கு பூஜை, கிரகப்பிரவேச பூஜை செய்வாங்க இல்லைங்களா? அந்த நிகழ்வோட உறவினர்கள், நண்பர்கள் புடைசூழ அற்புதமாக நடைபெற்ற நிகழ்வில் இரண்டாவது பகுதியாக இன்று பார்க்கவிருக்கிறோம். தொடர்ந்து இன்னும் ஒரு 2-3 பதிவுகள் வரும். அதில் வந்து அடியார்கள், வளரும் திருமுறை குழந்தைகள், அப்புறம் திருப்புகழ் மாணவர்கள் அவங்கெல்லாம் பாடுற நிகழ்வெல்லாம் வரும். இன்றைய பதிவில் வந்து அந்த கிரகப்பிரவேச நிகழ்வு அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். இந்த நிகழ்வுக்கு வந்து சிறப்பித்த அனைத்து உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
மாட்டேன்.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஏகம்பத்தூர் எய்தாய் போற்றி, காகம்பெண் ஒரு வானாய் போற்றி, பரந்துரமேனி பரமே போற்றி, சிரம்பள்ளி மேனிய சிவனே போற்றி, தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கண்டஹத்திர மகபாகித விக்னேஸ்வர ஹஸ்த மகாபாகிய பகவதாம் நீண்டந்திர மகபாகிதம் சகலபோத மகாபாகிதம் மங்களத்த மகபாகித பகவந்திர வைத்ராம் நீடாத்ர மகபாகிதம் மகாத்ர மகாபாகிதம் சகலபாகிதம் நீடாத்ர மகபாகிதம் நீடாத்ர மகத்ர மகாபாகிதம் மகத்ர மகாபாகிதம் சகலபாகிதம். ஓம் அகத்ர அப்படியே கை பிடிச்சாங்க. அகத்ர மகபாகித மகாபாகிதம் சகலபாகித மகாபாகிதம் விக்னேஸ்வர அகத்ர மகாபாகிதம் நீடாத்ர மகாபாகிதம் சகலபாகியாதிவயத்ர மகாபாகித பகவந்திர வைத்ராணாம். விநாயகர் பெருமானை வேண்டிக்கங்க. எங்களது இந்த இந்த நாளில் நம்ம கணபதி ஹோமம் பண்ணுறோம். எந்த கண் திருஷ்டி எது எந்த இது வரக்கூடாது. நல்லபடியாக நம்மளுக்கு முதல் முதல் கடவுளே அவர் தானே. நல்லா வேண்டிட்டு விநாயகர் பெருமானை வேண்டிட்டு புஷ்பத்தை சாத்துங்க. ஓம் சிகத்ர மகபாகிதமஹத்ர மகாபாகிதம் சகலபோகத்ர மகபாகிதம் நீண்டத்ர மகபாகிதம் மங்களத்ர நீண்டத்ர மகாபாகிதம் விநாயகர் வாச மகபாகிதம் மணிஹத்ர மகாபாகிதம் விக்னேஸ்வர பூஷித்தாத்ர மகபாகிதம் சகலபாகியாத்ர மகாபாகவதம் புஷ்பந்தாத்ர மகபாகிதம் சிரத்ர மகாபோத்ர மகாபாகிதம் சகலபாகியாத்ர மகாபாகவதம் நீண்டத்ர மகாபாகிதம் உலகத்ர மகாபாகவத்ர மகாபாகிதம் ஸ்ரீ ஓம் சித்திர மகபாகிதம் விக்னேஸ்வர உகத்ர மகாபாகிதம் சகத்ர மகபாகித மங்களத்ர மகபாகித நீண்டத்ர மகபாகிதம் அஸ்யந்தாஹத்ர மகாபாகிதம் சகாபோத்ர மகபாகித விக்னேஸ்வர அகத்ர மகபாகிதம் ஓம் கந்தாஹத்ர மகாபாகித ஸ்ரீ கந்தாஹஸ்ர மகபாகித சகத்ர மகபாகித மங்களத்ர மகாத்ர மகபாகித ஸ்ரீ மகாதம் குலதேவத்ர ஆசிரித மகபோத்ர மகாபாகிதம் சகல போத்ர மகாபாகித நீண்டத்ர மகபாகித மங்களத்ர மகாத்ர மகபாகியா அகத்ர மகாபாகித ஸ்ரீ விக்னேஸ்வர பூஷித்த அகத்ர மகாபோத்ர மகாபாகிதம் சகலபாகிய மங்கலம்.
ஸ்ரீத்திர மகவாகிதம் குலதெய்வத்திர அகத்திர மகவாகிதம் அங்காள பரமேஸ்வரி அகத்திர மகவாகிதம் சகாபாக்ய அகத்திர மகவாகிதம் சகலபாக்யாத்திர மகவாகிதம் மகாலட்சுமித்திர மகவாகித குலத்தைக்காகத்திர மகாபாகித இந்திர அங்காள பரமேஸ்வரி அர்ஷ அத்திர மகாபாக்ய தீபஹத்திர மகவாக மகவந்திர வைத்தாः இந்திர மகவாகிதம் சகலபாக்யாத்திர மகவாகிதம். அம்மா பேர் நட்சத்திர பேர் சொல்லுங்க. அப்பா பேர்
திருநாவுக்கரசு விசாகம்.
திருநாவுக்கரசிதா விசாக நட்சத்திரம் சிகத்திர மகவாகித சகத்திர மகவாகித மங்களத்த மகவாகிதம் தீவாரணாத்திர மகபாவத்திர மகாபாகிதம் சகலபாக்யாதிபத்திர மகபாகித பகவந்திர வைத்தானாம் தீபஹாரண நீண்டாத்திர மகாபாக்ய அகத்திர மகவாகி பகவந்திர வைத்தானாம்.
ஸ்வர்ணலதா ஆயில்யம்.
ஸ்வர்ணவத்தா ஆயில்ய நிஷம் சிகத்திர மகாபோகத்திர மகாவாகிதம் சகல வாக்யாதிபத்திர மகவாகிதம் மங்களத்திர மகவாகிதம் மகாலட்சுத்திர மகோத்திர மகாபாக்ய தீபஹாரணாத்திர மகவாகி பகவந்திர வைத்தானாம்.
அவைக்கோ ஆயில்யம்.
அவப்போ ஆயில்ய நிஷம் சிகத்திர மகோத்திர மகாபாகியம் ஹத்திர மகவாகித நீண்டாத்திர மகவாகிதம் மகாலட்சுத்திர மகோத்திர மகாபாகித விக்யாத்திர மகவாகித விக்னேஸ்வர பூஷித்திர மகபாத்திர மகாபாகித நீண்டத்திர மகவாகிதம் அங்காள பரமேஸ்வரி அஸ்வபோத்திர மகாபாகியம் சகலபாகித புஷ்ப ஆத்திர மகவாகிதம் புஷ்ப அர்ச்சனாத்திர மகவாகிதம் சகலபோத்திர மகாபாகித தீபஹத்திர மகவாகிதம் சகலபாகியாதிஹத்திர மகமங்கள நீண்டாத்திர மகவாகிதம் மங்களத்திர மகாபோகத்திர மகாபாகிதம் திவ்யாத்திர மகாபாகிதம் ஸ்ரீ விக்னேஸ்வர பூஷத்திர மகபாகியாத்திர மகாபாகித விக்னஹத்திர மகாபாகிதம் விக்னேஸ்வர பூஷித்திர மகபாகிதம் கணபதியாத்திர மகாபாகியம் யாத்ரியாத்திர மகபாகிதம் சகத்திர மகபாகித ஸ்ரீ கண்டநாகத்திர கணபதியா நீடாத்திர மகபாகித நம ஈகத்திர நம அகபோ நம அகத்திர மகவாய நம விக்னேய நம விக்னேஸ்வர நம அகமோ நம அகத்ராய நம அகத்திர மகவாகித நம அங்காரருத்ரா நம கோவிந்தாய நம பரமேஸ்வராய நம அத்யூத நம அகத்திர மகவாகித மகாத்திர மகவாக மங்களத்ர சகாபோத்ர விநாத்திர மகவாகித மகாலட்சுமித்ர அகத்திர மகவாகித நீண்டத்ரம் மகா மகாகடயத்திர மகவாகித சகாத்திர மகவாகித விநாகத்திர மகவா மகமந்திர வைத்தாः நீண்டத்திர மகவாகிதம் ஆயுரோத்திர மகாபாகிதம் சகலபாக்யாதிபதி அகத்திர மகவாகிதம் ஸ்ரீ வியாத்திர மகாபாகியபகத்திரம் நீண்டத்திர மகவாகிதம் மங்களத்திர மகாபாகிதம் சகாதிகத்திர மகவாகித ஸ்ரீரத்திர மகவாகித தீபகாரணாத்திர மகவாகிதம் சகாத்திர மகவாகித கிருத்ரகாத்திர மகாபாகிதம் மங்களத்திர மகாபாகிய தீபாத்திர மகவாகி மகர்த்தம் சகல போத்திர மகவாகிதம் மங்களத்திர மகவாகிதம் தீபாரணாத்திர மகவாகிதம் சர்வத்திர மகாபாகித மங்களத்திர மகவாகிதம் கடாத்திர மகாபாகித ஸ்ரீ விக்னேஸ்வர போஷத்திர மகவாகிதம் ஈத்திர மகவாகித நீண்டத்திர மகவாகித நண்டாத்திர மகாபாகிய மகத்திர மகவாகிதம் சகலபாகியாதம் நீண்டத்திர மகாத்திர மகவாகிதம் மங்களத்திர மகவாகிதம் சிவாத்திர மகாபோத்திர மகவாகித கணபதியாத்திர மகாபாகிய மகப்பிரமகதம் சகாத்திர மகவாகிதம் மகமங்கதம் சகலபோத்திர மகவாகிதம் தீவாரணாத்திர மகவாகியம் மங்களத்திர மகவாகிய தீவாரண அகத்திர மகவாகிய மகமங்க வைத்தாः நமோ நமஹத்திர மகவாகிதம் கணபதி புஷ்பாஞ்சாத்திர மகாபாகிதம் சகலபாகியாத்திர மகவாகிதம் தீவாரண அகத்திர மகவாகிதம் புஷ்பாத்திர மகவாகிதம் சகலபோத்திர மகாபாகிதம் மங்களத்திர மகவாகிதம் தீவாரணாத்திர மகவாகிதம் தீவாத்திர மகவாகிதம் சகலபோத்திர மகவாகித நீண்டாத்திர மகவாகிதம் மகமங்கலம் சிகத்திர மகவாகிதம் சகலபாகியாத்திர மகவாகிதம் நீண்டாத்திர மகவாகிதம் தீவாரணாத்திர மகவாகிதம் விக்னேஸ்வர மகாத்ர மகாபாகிதம் கணபதியாத்திர மகாபாகிதம் சகல பௌத்த மகாபாகித இங்காபத்திரம் குலதெய்வத்திர ஆத்திர மகாபாகித இன்றத்திரம் அங்காள பரமேஸ்வர ஆத்திர மகாபாகித ஸ்ரீ விநாயகர் பெருமான் அகத்திர மகாபாகித ஸ்ரீ விக்னேஸ்வர பூஷித்த அகத்திர மகபாகிதம் ததையில்லா நிகத்திர மகாபாகியத நீண்டத்திர மகபாகித கணபதித்த மகாபாகிதம் தோஹத்திர மகாபாகிதம் சகல பௌதம் கலசத்திர பௌஷத்திர மகாபாகித மங்களம் ஆவாரண அகத்திர மகபாகிதம் இளந்தரலாத்திர மகபாகிதம் திவாத்திர மகபாகிதம் சகலபாகியாதியாத்திர மகாபாகித மங்களத்திர மகபாகித கணபதியாத்திர மகாபாகிதம் நீண்டாத்திர மகபாகிதம் குலதெய்வத்திர ஆத்திர மகாபாகிதம் நீண்டத்திர மகபாகிதம் முதல் முதல் கரவாத்திர மகாபாகிதம் சிகத்திர மகாபாகிதம் சகலபாகிதம் தீபாத்திர மகபாகிதம் நீண்டத்திர மகபாகித மங்கள ரூபத்திர மகாபாகித. விநாயகர் பெருமானை வேண்டி கட்டி போதும். அகத்திர மகபாகிதம் கலசத்திர மகபாகிதம் அகத்திர மகாபாகிதம் சகலபாகிதம் தீபாதனாத்திர மகபாகிதம் சகலபாகிதம் ஆராதனாத்திர மகபாகிதம் இளந்தல்வாத்திர மகபாகிதம் மங்களத்த மகாபாகிய பகவதம் சகலபாகிதம் நீண்டத்திரம் சிகத்திர மகபாகிதம் நீண்டாத்திர மகாபாகிதம் சகல போத்திர மகாபாகிதம் தீபாத்திர மகபாகிதம் சகல போத்திர மகபாகிதம் நீண்டத்திரம் எல்லாத்திர மகபாகிதம் சகத்திர மகாபாகிதம் எல்லாத்திர மகபாகிதம் நீண்டத்திரம் ஆபாரணாத்திர மகாபாகிதம் சகல பாகியாத்திர மகபாகித மங்களத்த மகபாகித மகத்த மகாபாகித மங்களத்த மகத்திர மகபாகித அகத்திர மகாபாகிதத்திர மகாபாகிதம் மங்களரத்ன மகபாகியம் அகத்திர மகாபோகத்திர மகபாகிதம் சகலபாகியாதி அகத்திர மகபாகிதம் மங்களத்த மகபாகிதம் சிகத்திர மகபோகத்திர மகாபாகித நீண்டாத்திர போகத்திர மகபாகிதம் ஸ்ரீ மகாலட்சுமி. அடுத்து மகாலட்சுமி. நீண்டாத்திர மகபாகிதம் மகாலட்சுமி மகபோத்திர மகாபாகிதம் நமனோஹத்திர மகபாகிதம் நாராயணவாத்திர மகாபாகிதம் சிகத்திர மகபாகிதம் மகாலட்சுமி மகதம் குலதெய்வ ஆத்திர மகாபோத்திர மகபாகிதம் மகாலட்சுமி கடாசம் தீபஹாத்திர மகாபாகிதம் திருநாவுக்கரச ஐயா குடும்பத்தாகத்திர மகாபாகிதம் நீண்டத்திர மகாலட்சுமி கடாசம் தீபஹாத்திர மகாபாகிதம் சகல பாக்யாதீதி அகத்திர மகபாகிதம் மஞ்சாத்திர மகாபாகிதம் பாக்யாதித்த மகபாகிதம் மகாலட்சுமி கடாசம் பவித்ராகணாம் சென்றது. நீண்டாத்திர மகவாகிதம் சகல போத்திர மகாபாகிதம் மகாலட்சுமி மகபாகித தீபஹாத்திர மகபாகிதம் சகல மகபாகிதம் மங்களத்த மகபாகிதம் சகத்திர மகாபோத்திர மகாபாகிதம் பாக்யாதிபதி அகத்திர மகபாகிதம் சகலபோத்திரம் நீண்டாத்திர மகபாகிதம் சிகத்திர மகபோத்திர மகாபாகிதம் அங்காள பரமேஸ்வரி ஆசிரித்த மகபாகித சகல போத்திர மகபாகிதம் திருநாவுக்கரச ஐயாவத்திர மகாபாகிதம் குலதேவித்ர அகத்திர மகபாகிதம் குலத்தை காக்கும் அகத்திர மகபாகிதம் அங்காள பரமேஸ்வரி ஆசிரித்த மகபாகிதம் அகத்திர மகாபாகத நீண்டாத்திர மகபாகிதம் குலத்தை ஆத்திர மகாபாகித மங்கள ரூகன பவித்ராக பவித்ராக நாபோத்ரபா மங்களரத்த மகபாகித சகத்திர மகபாகிதம் சகலபாகியாதிதி அகத்திர மகபாகிதம் மங்களரத்த மகபாகிதம் சிவத்திர மகோத்திர மகாபாகித மகத்திர மகபாகித மகதம் மஞ்சகத்திர மகபாகிதம் குலதேவித்ர ஆசிரித மகபாகிதம் அங்காள பரமேஸ்வரி ஆசிரித்த பகவந்த பவித்ராகணாம் புஷ்பாஞ்சகத்திரம் அகத்திர மகபாகிதம். நல்லா வேண்டியது நம்ம குலத்தை காக்கணும் இல்லையா? இது எங்களுக்கு என்ன இருந்தால் தடைகள் நீங்கி வந்துட்டு குலத்து காக்கிறதுக்கு குலதெய்வத்துக்கு வேண்டிட்டு அப்படியே புஷ்பத்தை ஆட்டுங்க. அகத்திர மகவாகிதம் சகல போதிர மகாபாகிதம் நீபாதனஹத்திர மகவாகிதம் சகல பாக்யாதிர மகாபாகிதம் அகத்திர மஞ்சஹத்திர மகாபாகிதம் குல அகத்திர மகவாகிதம் சகல பாக்யாதிபதி அகத்திர மகபாகி பகவந்தம் தீபாதன அகத்திர மகபாகி பகவந்த வைக்கிரகணாம் நீண்டாத்திர மகபாகிதம் சகல போத்திர மகபாகிதம் நீண்டாத்திர மகபாகிதம் நீண்டாத்திர மகபாகிதம் சகல போத்திர மகாபாகிதம் தீபாதன மகபாகிதம் மங்களத்த மகபாகிதம் கலசித்திர பௌத்திர நிறைவாத்திர மகாபாகித பகவதம் தீபாதன அகத்திர மகபாக பகவந்த வைக்கிரகணாம் ஸ்ரீ விக்னஹத்திர மகாபாகிதம் ஸ்ரீ விக்னேஸ்வர பூஷித்த மகபாகத்திர மகாபாகிதம் மங்களத்த மகபாகிதம் தீபாதனஹத்திர மகபாகிதம் சகலபாகியாதேயத்திர மகபாகிதம் குலதெய்வத்திர அகத்திர மகாபாகிதம் தீபாதன அகத்திர மகபாக பகவந்த வைக்கிரகணாம் ஆசிரித்த மகாபிரதம் சகல போதர மகாபாகித ஸ்ரீஹத்திர மகாபாகிதம் ஓம் ஹரிஹத்திர மகாபத்ரம் ஹரிஹத்திர மகாபாகித அகத்திர மகபாகிதம் ஷகத்திர மகபாகித மங்களத்த மகாபாகிதம் ஹேத்திர மகபாகிதம் இந்திர மகபாகிதம் ஹரியானஹத்திர மகாபாகிதம் ஓம் கிரீம் ஹம் கம் மகத்திர மகபாகித சிகத்திர மகபாகியஹத்திர மகபாகிதம் மஞ்சகலா மகத்திர மகாபாகிதம் அஸ்வத்த மகபாகித தீபஹாரண ஹத்திர மகபாகித மங்களத்த மகபாகிய பகவங்கலம் தீபஹத்திர மகாபாகிதம் ஓம் ஹிரத்ன மகபாகித ஹரியாத்ர மகாபாகிய ஸ்ரீ கணபதியாத்ர மகத்ர மகபாகித மங்களாத்ர மகபாகிய பகவங்கதம் தீபாரணாத்ர மகபாகிய பகத்தம் சகலபாகியாதி அகத்திர மகபாகிதம். ஓம் கிரீம் கம் கண்ஹத்ர சகமோஹத்ர மகாபாகிய பகவங்கதம் நீடாக ஹிரத்ர மகபாகித மங்களத்த மகபாகிய பகவங்க பகத்ராக ஓம் கத்ர மகபாகித மங்களாத்ர மகாபாகித கணபதியாத்ர மகபாகிய ராக நிந்தத்ர மகபாகிய ஹத்ர மகபாகிதம் சகாபாகிய அகத்ர மகபாகிதம் விராஹத்ர மகபாகிய பகவங்கதாக நிந்தத்ர மகபாகிதம் சகலபோத்ர மகபாகித மங்களத்ர மகபாகிய தேவாரண அத்ர மகபாகிதம் மங்களாத்ர மகபாகிதம் ஆசிரித்த மகபாகிதம் மங்களாத்ர மகபாகிதம் ஓஷித்த மகாபாகிதம் மகத்ர மகபாகிதம் சகல செலுத்த மகாபோத்ர மகபாகியம் மங்களத்த மகபாகிதம் மகத்ர மகாபாகிதம் பாக்யாததி அகத்திர மகபாகிதம் மகாலட்சுமி மகபாகிதம் தீபாத்திர மகாபாகித நீண்டத்திர மகபாகிதம் தீபாரண அகத்திர மகபாகிதம் சகல போகத்திர மகபாகித நீண்டாத்திர மகாபாகிய பகமங்கலதம் மகாத்திர ஆஹத்திர மகாபாகிதம் வாரிஹத்திர மகாபாகிதம் சகலபாகியாத நீண்டாத்திர மகாபாகித பகத்த மஞ்சாத்திர மகாபாகித சகபாகிய அகத்திர மகபாகிதம் திருநாவுக்கரசாத்திர மகாத்திர மகாபாகிய அகத்திர மகாலட்சுமிதா நீண்டத்திர மகபாகித உகத்திர மகாபாகிதம் மங்கள ரூபண சிவத்திர மகாபாகிதம் ஈண்டாத்திர மகாபாகிய அகத்திர மகபாகித சகலபாகிய அகத்திர மகாபாகித மங்களத்திர மகபாகித நீண்டத்திர மகாபோத்திர மகாபோகத்திர மகாபாகிதம் சகலபாகிய மகத்திர மகபாகியம் மங்களத்திர மகபாகிதம் ஓம் கிரீம் ராஹத்திர மகபாகிதம் சகல தீபாரணஹத்திர மகபாகிதம் மங்களத்திர மகாபாகிதம் ஓம் கிரீம் ரஹத்ர மகாபாகிதம் ஓம் கிரீ மகபாகிதம் சகல பௌத்திரம் பூர்ணாவதியாத்திர மகாபாகிதம் தேவத்திர மகாபாகிதம் மங்களத்திர மகபாகிதம் மகாத்திர மகபாகிதம் சகலபாகிய மகமங்கல கிரகணாம் நீதாத்திர மகாபாகியம் சகல பவத்ர மகாபாகியம் வாங்கிக்காங்க. அங்காள பரிவாத்திர மகாபாகியம் சகல பாக்யாத்திர மகாபாகியம் தீபாரண மகாபாகியம் சகல பவத்ர மகாபாகியம் தீபாத்திர மகாபாகியம் மங்களர்த்த மகாபாகியம் மகந்திர பவித்ராஹணாம். சந்தனம் சந்தனம் சந்தனம். அம்மா அம்மா அம்மா.
அங்கே பின்னாடி உடம்புல
வாகித மங்களத்த மகவாகி மகவங்கிற பவித்ராஹ நீண்டத்திர மகவாகித மகாலட்சுமி நீண்டத்திர மகவாகிதம் நீலவத்திர மகாவாகிதம் அகத்திர மகவாகிதம் மகத்திர மகவாகிதம் வலது கால எடுத்து போங்க, வலது கால எடுத்து நீலாத்திர மகாவாகிதம் மகத்திர மகத்திர மகாவாகிதம் சகலவாகிதம் வலஹத்திர மகாவாகிதம் போங்க சகத்திர மகாவாகிதம்
அன்னம்பாலிக்கும் அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேழும் இப்போமிசை என் அன்பு ஆலிக்குமாறு கண்டில் புற இன்னமாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் பிரான் மாலுக்கு சக்கரம் வியத்திலே தனுள் ஆலிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே பாலித்து நட்டம் பகில பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம்.
அந்த வெள்ளையில போடு பாப்பா, தான் தெரியும்.
பார்த்து போடுங்க நேரே.
ஆமாம், பூ போட்டு அப்படி ஒரு
இந்தாண்ட தள்ளி.
லேசு.
இன்னொரு கூட அதுக்கு அடுத்து ஒன்று போட்டு.
இந்தாங்க மஞ்சள் பொடி வேணுமா?
ஆ, கொண்டு வாப்பா.
இந்தாங்க.
இந்த இங்கே இருக்குப்பா.
இந்தாங்க.
இருக்கா? கீழே வந்து லாபம்.
அதுவே போடாதீங்க.
இது இங்க லாபம்.
ஆமாம், லாபம்.
லாபம்னு எழுதுங்க.
லாபம்னு
இந்த மஞ்சள் பொடி இருக்கு பாருங்க. கொஞ்சம் தண்ணி தந்தா.
லாதான் லாபம்னு எழுதக்கூடாது. லாதான் குண்டுலா.
குண்டுலா. ஆ.
லா பா.
லா ஆ லாவணா லாவணா லா
பா. இந்தாங்க, இது கொஞ்சம் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
இம்மு காஞ்சா தெரியும்னு நினைக்கிறேன்.
இந்தாங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
அது மேலேயே நீங்க போட்டுடுங்க.
இந்த கத்திரிக்கோல் இருக்குதா?
இருக்கா இருக்கா? ஐயர் வந்து அழகாக எழுதுவாரு, நம்ம
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
எடுத்துட்டியா? சரி, கட் பண்ணி விட்டுருங்க, அப்புறம் எடுத்துக்கலாம்.
அடி பிடிச்சிடக்கூடாது.
ம்.
அடி பிடிக்கும், அடி பிடிக்காம.
தோறும்.
பொங்கலோ பொங்கல். எடு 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 எடு.
போங்க போய் இல்லைங்க இல்லைங்க.
பார்த்து பார்த்து. எடு எடு எடு.
எடு எடு எடு, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ.
இல்ல இல்ல, கூட விழுகட்டும் அப்புறம்.
வீடியோ
கொஞ்சம் விழுட்டும்.
ஆ.
ஆ. ஆ. அப்படியே கரண்டியை இப்ப புடிடி சொரணி, இப்ப கரண்டி வை.
இப்போ கரண்டியை கரண்டியை கரண்டியை.
அட ஏங்க போட்டோ போட்டோ.
மண்ணாச்சு.
மங்களாம்பிகை உடனுறை ஆதி கும்பேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு பிரணியம்மான் உடனுறை நாகநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு அழகு சுந்தர குஜாம்பியார் உடனுறை ஜோதி மகாலிங்க பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு ஐயார் அப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு
உருநிலைத்து இவன் மகிழ்வோடு வாழ்வுற உகந்து நின்னருள் செய்வாய். இரு நிலத்தவர் ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அதை எடுத்துருவாங்க. திருநீரில் எடுங்க மாமு.
அத்தை எந்திரிங்க எந்திரிங்க.
முதல்ல இங்கே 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 கொடு, இங்கே கொடு.
இந்தாம்மா பால்.
ம்.
வாங்க, நீங்களும் வாங்க, வாங்க, நீங்களும் வாங்க.
என்ன
வாங்க, எல்லாரும். அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க.
இரு கை.
பால் எடுத்துக்கணும் பெரியவங்கெல்லாம் வந்து. வாங்க, நீங்களும் வாங்க.
அண்ணா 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 அண்ணன் அண்ணன் பிச்சை பண்ணிட்டா.
அங்கெல்லாம் ஆ. எடுத்துக்கணும்.
நீங்க அவங்க ரேவதி அக்கா.
வாங்க வாங்க. இந்த மாமா.
ஐயா.
சாமி, நீங்க இல்ல, அவங்கள
நீங்க ஒரு ஆளு நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்களும் ஒரு முழுங்க ரைட்டு சாப்பிடுங்க.
தங்கம் இங்க வா.
ஏப்பா, நீ உன் வேலையை போய் பாருப்பா. அவரை தான் இப்படி காலையிலேருந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிற. நம்ம நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
அவங்க கூட டென்ஷன் ஆக மாட்டாங்க.
குடு குடு குடு. பிளேட்டோட குடு, கையில குடு.
வெளியில நிக்கிறாங்க.
இல்ல இல்ல, பெரியவங்களுக்கு தான் கொடுக்கணுமா? அதானே பார்த்து கொடுக்குறது. வேற யார் இருக்காங்க பெரியவங்க?
வெளியில இருக்காங்க. சின்ன மாமா இருக்காரு.
கல்யாண வைபோகமே, லக்ஷ்மி கல்யாண வைபோகமே, வைபோகமே, வைபோகமே.
மங்கை அவை கூப்பிடு. அவை.
அவங்க யாருக்கும்.